பாஜகவின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள தமிழிசை சவுந்தரராஜன் தூத்துக்குடியிலும் ஹெச்.ராஜா சிவகங்கையிலும் வேட்புமனு தாக்கல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நம்முடைய செய்தியாளர் சுடலைக்குமார் கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார். விவரங்களை கேட்கலாம். சுடலைக்குமார், பாஜகவினுடைய வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வேட்புமனு தாக்கல் செய்து முடிச்சுட்டாங்களா? எப்பொழுது சரியாக எத்தனை மணிக்கு வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருக்கிறாங்க?
வணக்கம் மனோஜ். அதாவது தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் முக்கிய வேட்பாளர்களான அதாவது அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அது மட்டுமின்றி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய திமுக வேட்பாளர் கனிமொழி அவர்களும் இன்றைய தினம் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான சந்தீப் நந்தூரியிடம் தனது வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். தற்பொழுது முதற்கட்டமாக தற்பொழுது வரை இந்த தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் நேற்று வரை மூன்று சுயேட்சைகளும் இன்று இரண்டு என ஐந்து சுயேட்சைகள் மட்டும் வேட்பாளர்கள் மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்கிறார்கள். இன்று சரியாக இன்னும் சில நிமிடங்களில் பன்னிரண்டு முப்பது மணியிலிருந்து ஒரு மணிக்குள் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்காக இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக தற்பொழுது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம் முன்பாக பார்க்கலாம். தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய அந்த நான்கு வழிச்சாலையில் தூத்து திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி வரை அந்த ஒரு சாலை மார்க்கம் முழுவதுமாகவே வந்து தேசிய ஜனநாயக கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, தேமுதிக, பாமக மற்றும் புதிய தமிழகம் கட்சி என அந்த கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அந்த நான்கு வழிச்சாலை முழுவதுமாக ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் காத்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் சில நிமிடங்களில் பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்காக வருகை தர இருக்கிறார்கள். அவரை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி ராஜாஜி பூங்காவில் இருந்து பேரணியாக புறப்பட்டு வ உ சி கல்லூரி மைதானம் வரையில் அவர் வந்து பேரணியாக வருகிறார் கூட்டணி கட்சி தொண்டர்களோடு. அங்கிருந்து காரில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரும் அவர் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார். தொடர்ச்சியாக இன்று இரண்டு முக்கிய வேட்பாளர்கள் களம் வேட்புமனு தாக்கல் செய்வதை அடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஒரு பரபரப்பான ஒரு சூழல் காணப்படுகிறது. இதுக்கு பாதுகாப்பை பொறுத்தவரையில் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் முரளி ரம்பா தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வெளிப்புறமாக தற்பொழுது பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு அங்கு காவல்துறையினர் பாதுகாப்பு பணிக்கு ஈடுபட்டு வருகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக மாவட்ட ஆட்சியர் உள் நுழைவாயில் மற்றும் அதற்கு அடுத்து என மூன்று கட்டங்களாக பாதுகாப்பு அரண்கள் அமைக்கப்பட்டு காவல்துறையினர் வேட்பாளர்கள் மற்றும் வேட்பாளர்களுடன் ஐந்து பேர் மட்டுமே இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு அனுமதிக்கப்படும். எனவே வந்து அதற்கான பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்னும் சில நிமிடங்களில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வேட்பு மனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார். தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரையில் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். இதுவரைக்கும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு அதிலும் தோல்வி பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தொகுதியில் வடசென்னை தொகுதியில் அவர் வந்து ஏற்கனவே வந்து போட்டியிட்டு தோல்வியிருக்கிறார். இந்த சூழலில் தான் இன்று தற்பொழுது நான்காவது முறையாக தூத்துக்குடி சட்டமன்ற தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் இன்றைய தினம் அவர் வேட்பு மனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார் வர இருக்கிறார். மனோஜ்.